ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். அம்மா போட்டிருந்துச்சு பையனுக்கு. என்ன நான்காவது நாள் வந்து என்னென்ன பண்ணலான்னு பார்த்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். கருஞ்சீரகம் ஒரு 100 கிராம் வாங்கிக்கிடுவோம், இல்லாட்டி ஒரு 50 கிராம் வாங்கிக்கிடுவோம். வாங்கி மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கிடுவோம். அரைச்சி கொஞ்சம் சரியாக அரைக்கலை எனக்கு, சரி சல்லடையை வச்சு சலிச்சிருவோம்னு சொல்லி சல்லடையை வச்சு சலிச்சுட்டு மறுபடியும் போட்டு அரைச்சி மறுபடியும் ஒரு 3 தடவை போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சதுக்கப்புறம் நல்ல வெத்தலையை வாங்கிக்கிடுவோம், ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிக்கிடுவோம். அப்போ தான் சாறு வந்து போதுமான அளவுக்கு கிடைக்கும். இந்த வெத்தலையும் கருஞ்சீரகமும் ரெண்டையும் போட்டு கருஞ்சீரகத்தை அரைச்சி தனியாக வச்சுக்கிட்டோம். ஒரு ஆளுக்கு தேவையான அளவுக்கு மூஞ்சிக்கு போடுற அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அந்த பொடி கருஞ்சீரகத்தை போட்டுக்குங்க. போட்டுட்டு வெத்தலையை நல்லா கிள்ளி போட்டு கழுவிட்டு காம்பை கிள்ளிட்டு அப்படியே மிக்சியில் போட்டு கொர மொர கொர மொரன்னு அரைச்சி அப்படியே ஒரு வெள்ளை துணியை வச்சு சக்குன்னு ஒரு புளி புழிஞ்சு எடுத்துட வேண்டியதுதான். சக்கை தேவையில்லை, நமக்கு சாறு தான் முக்கியம். சாறை எடுத்து அப்படியே புழிஞ்சு எடுத்து கருஞ்சீரகம் நம்ம போட்டு வச்சுருக்கோம்ல, 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தேவையான அளவுக்கு. குழந்தைங்கள்னா ஒரு 3 ஸ்பூன், பெரியவங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அந்த மாதிரி தேவைப்படும். குட்டி ஸ்பூன் பெரிய ஸ்பூன் இருக்குது, இது சின்ன ஸ்பூன்னால 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அப்படியே அப்படியே ஃபேஸில் போட்டால் அப்படி ஒட்டுற மாதிரி இருக்கும்ல, அந்த தன்மைக்கு வெத்தலை பாலை ஊற்றிக்கிங்க. சாறை ஊற்றிட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டு எடுத்துகிட்டு அம்மா போட்டிருக்கோங்க பையனை தூக்கி அப்படியே உட்கார வச்சு அந்த அம்மா இலையில உட்கார வச்சுருப்போம். அவனை உட்கார வச்சு அவர் பாட்டு படுத்துருந்தார். வாயா வாயா எந்திரியா மருந்தை போடுவோம்ட்டு அவருக்கு எந்திரிச்சு கை கால் மூஞ்சி எல்லாம் நல்லா தொட தொடன்னு தொடச்சி விட்டு சுடு தண்ணியை வெது வெதுன்னு வச்சு அதுக்கப்புறம் உட்கார வச்சு வாயா வாயா போடுவோம்யான்ட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு மூஞ்சியெல்லாம் கழுவி விட்டு உட்கார வச்சு அப்படியே போட தொடங்கியாச்சு. நாலாவது நாள் ஏன் போடுறோம்னா வீக்கம் வந்து அதிகமாயிரும். காதோர வீக்கம் வந்து அப்படியே தொண்டைக்கிட்ட வரைக்கும் இறங்கி பெருசாக அதிகமாயிரும். கண்ணுமே அப்படியே பழுத்து போன மாதிரி ஆயிரும். அந்த டயத்தில் இந்த வீக்கத்தை வத்துறதுக்கு இந்த கருஞ்சீரகம் அவ்வளோ பயனுள்ளதாக இருக்குதான். ட்ரை பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணி அதனால தான் நேராகவே போட்டு காமிக்கிறேன் பையனுக்கு. அடுத்த அஞ்சாவது நாள் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, அஞ்சாவது நாள் என்ன மருந்து போடுவோம் அப்படின்றத அடுத்து நாளைக்கு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா, போட்டால் அப்படியே அழகாக ஜில் ஜில்னு நல்லா ஒட்டிக்கிச்சு போல் அவனுக்கு. அப்படியே அழகாக ஜாலியாக இருந்தான். அப்படியே இப்போ ரெண்டு பக்கம் பிடிச்சி போட்டு விட்டு சமயபுர தாயோட குங்குமமும் விபூதியும் வச்சு விட்டு திருப்பி படுக்க வச்சு அப்படி தட்டி கொடுத்து படியா படியா சாமி மகாராசா படுயா அப்படின்ட்டு படுக்க வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எந்திரிச்சு மத்தியானம் சாப்பிட்ற டயத்துக்கு அப்பா சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டான். ஒரு அதுக்கு முன்னாடி ஒன்று தரேன்டான்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் எடுத்து ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள், அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் ஓமம், பொடி பண்ணி ஓமம் அதை போட்டு அப்படியே கலக்கலன்னு கலக்கி அப்படி இந்தா தம்பி நீ கொஞ்சம் குடி அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு அரை முக்கால் டம்ளரை கொடுத்துட்டு நான் ஒரு அரை டம்ளர் எடுத்து அடிச்சிட்டேன். இது வந்து ஃபீவர் வந்தாலும் அப்படியே குணப்படுத்தும். அவன் பக்கத்துலேயே இருக்குல்ல, அப்போ எனக்கு வரக்கூடாம இருக்குன்னு பார்த்துக்கணும்ல.